அம்மா, நாளைக்கு குழம்புக்கு இன்னைக்கே எல்லாத்தையும் உடைச்சி வச்சிட்டு இருக்கிறிய? ஆமாமாக்கா, நாளைக்கு காலைல கொஞ்சம் சீக்கிரம் எழும்பி சமையல் பண்ணும்போது இதை உடைச்சிட்டு இருக்க நேரம் இருக்காது. இப்போ நேரம் இருக்கும்போது உடைச்சி வச்சுட்டேன்னு வச்சுக்க, காலைல கொஞ்சம் வேலை ஈஸியாக முடியுமே. ஆமா, சுபி எங்க? காலையில இருந்தே காணல, எங்க போனா? ஏதோ இன்னைக்கு மேட்சா, அதான் போறேன்னு சொல்லிட்டு காலையிலேயே போனவன் மணி 4 ஆகுது, இன்னும் காணல. பையன் எங்க விளையாடி அடிக்கானே ஒன்றும் தெரியல. ஒரு ஃபோன் பண்ணி பார்க்க வேண்டியதானேம்மா? இவ்வளோ நேரம் கழிச்சு வர மாட்டானே, லேட் ஆகுது இல்லையா? மத்தியானம் ஃபோன் பண்ணோம், நான் வர்றதுக்கு 5 மணிக்கிட்ட ஆகும், தேடாதீங்கன்னு சொன்னான். பையனுங்க மேல இவ்வளோ பாசம் இருக்குல்லட்டி, வீட்டுக்கு வந்தா மட்டும் ஏன் எலியும் பூனையும் மட்டும் ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கிறிய? அவன் பண்ற விதம் அப்படி, அதனாலதான் சண்டை வர்றது. ஆமா ஆமா, இவ ஒண்ணும் பண்ண மாட்டா.
என்ன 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 பத்தி ஒரே பேச்சா இருக்கு?
ஆமாக்கா வா. என்ன கிரிக்கெட் நீ போனா இல்லையா? என்னாச்சு?
எம்மா, உன் பையன் எப்பவாவது வெற்றி வாகை சூடாம வருவானா? அதான் நம்ம டீமுக்கு தான் வெற்றி.
அப்படியே மக்களே, என்ன கொடுத்தாவ?
அதெல்லாம் ஒண்ணும் கொடுக்க மாட்டாவ. ஃபைனலுக்கு போனாதான் கப்பு கிடைக்காம கப்புமா.
ஏம்ல அந்த தரையில போய் படுத்து கிடக்கியா? படுக்கணும் உள்ள போய் படுக்க வேண்டியதானே?
நீங்க ரெண்டு இங்க இல்லாம இருக்கிறியா? உள்ள தனியாலே இருப்பேன். அவள் வருவாளா, அவள் வருவாளா, உடைந்து போன நெஞ்சை ஒட்ட வைக்க அவள் வருவாளா, கண்ணோடு நான் கண்ட கன்னங்கள் போக சுடிதாரில் மூடாத பாகங்கள் வாழ்க. டடா டடா.
ஆமல, நல்லா பாடு. காலையில என்ன சாப்பிட்டாங்கிறதே உனக்கு ஞாபகம் இருக்காது. பாட்டு மட்டும் அவள் வருவாளானே. வருவா வருவா, வரும்போது பார்க்கலாம்.
இருந்தாலும் உங்களுக்கு நக்கல் ஜாஸ்தி தாம.
எம்மா, என் மேல கால் படுது, தள்ளி படுக்க சொல்லுங்க.
இப்ப சோபிமா?
எம்மா, என் மேல கால் படுது, தள்ளி படுக்க சொல்லுங்க. பாண்டே எங்க மேல உருண்டிட்டு வந்தானோ, அழுக்கு காலை தூக்கி என் மேல வைக்கியான். இட்டி சண்டை போடாத டி, தள்ளி போலாங்க. சும்மா காலத்துக்கு மேல வச்சிட்டு இருக்கான். நீ வந்தோடனே தொடங்காத. நீ எதுக்கு அவகிட்ட போற?
அது என்னமோ மாய மந்திரமோன்னு தெரியலம்மா. சோபி கிட்ட சண்டை போடலன்னா அந்த நாளே நல்லா இல்லம்மா, ஒரு மாதிரி போகுது. அதனாலதான் இவகிட்ட ஒரு சண்டை இழுத்தாதான் நல்லா இருக்கு.
ஆமால இருக்கான், நல்லா தான் இருக்கான். எப்பவ நீ என்ன தொந்தரவு பண்ணும்போது பொறுமையா போயிட்டு இருக்கேன்னு நினைச்சிட்டு இருக்கா இல்லையா? அதனாலதான் இன்னைக்கு அப்பா வரட்டுன்னா. என்னத்த பிள்ளைகளவுமா, அவனை கொஞ்ச நேரம் வீட்டுல காணலன்னா அப்படி தேடியா அவ. அவ கொஞ்ச நேரம் வீட்டுல இல்லைன்னா அவன் அவளை அப்படி தேடியா. ஆனா ரெண்டும் சேர்ந்திருந்த ஒரு நேரம் சண்டைக்கு குறவு இல்ல.
நீ எதுக்கிட்ட என்ன தேடனா?
போனப்புறம் உன்னை யாருமே தேடல, அம்மா சும்மா சொல்லியாவ. உடனே வந்துருவோம். இன்னைக்கு கண்டிப்பா அப்பா வரட்டு சுபி, உன்னை சொல்லி கொடுத்து நான் என்ன எல்லாம் பண்றேன்னு பாரு.
போட்டி போட்டி, அப்பாட்ட சொல்லி கொடுத்தா நாங்க பயந்துருவோமா? யார்கிட்ட வேணாலும் சொல்லி கொடுட்டி.
ஓஹோ, உனக்கு அவ்வளவு தைரியம் ஆகி போச்சா? இன்னைக்கு அப்பா வரட்டல.
என்னடி எதுக்கு எடுத்தாலும் அப்பா அப்பான்னு சொல்லிட்டு பையன் இருக்கியா? அப்பானா பயந்துருவோமா?
ஏ சண்டை போடாதல விடல. அப்பா கிட்ட வச்சு இன்னைக்கு இந்த வார்த்தையை நீ பேசு, அதுக்கப்புறம் தெரியும் டி தம்பி யாரு பயப்படியா யாரு பயப்படல நீ பாக்கலானா.
அங்க என்னம்மா சத்தம்?
ஒண்ணும் இல்லப்பா, ஒண்ணும் இல்ல. நானும் தங்கச்சியும் இங்க சும்மா சும்மா விளையாடிட்டு இருக்கோம்ப்பா. அப்பா வீட்ல இருந்து முதல்ல சொல்ல மாட்டியா டி?
லே கோம்பையா, அது அப்பயே இல்ல, பக்கத்து வீட்டுல பாரா. உனக்கு பயத்துல அப்பாக்கு வாய்ஸ் கூட மறந்து போச்சு. அந்த பயம் இருக்கணும்.
ஐயோ, இவகிட்டவே அசிங்கப்பட்டுட்டனே.
ஏம்பல சுபி, அப்பா வரட்டுனா இன்னைக்கு உனக்கு சரியான கொடை இருக்கு.
போட்டி அப்புறம் சும்மா சும்மா அப்பா வரட்டு அப்பா வரட்டுன்னு நமக்குள்ள பேசுறதுன்னா அப்பாட்ட அம்மாட்ட ஏன்டி சொல்லி கொடுத்து அவைய டென்ஷன் ஆக்கியா? பேசணுமா முடிச்சோமான்னு விட வேண்டியதானே, எதுக்கு அப்பா ஏற போறா?
அப்ப ஒத்துக்க, உனக்கு பயம் நீ.
எனக்கெல்லாம் பயம் இல்ல, ஆனா கொஞ்சம் லைட்டா.
ஒத்துக்கிட்டா தானே? ஒத்துக்கிட்டா தானே?
ஆமா, அப்பா பத்தி லைட்டா பயம்தான். போ.